திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது மேல்மலை பகுதியான மன்னவனூர் ஊராட்சி. இப்பகுதியில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. மன்னவனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இப்பள்ளியில் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் மாணவர்களுக்கு மதிய உணவு சமைத்து வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இப்பள்ளியில் பள்ளிக்கு செல்லும் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் கடந்த 3 மாதங்களாக ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து கடந்த 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் பள்ளிக்கு செல்லும் குடிநீர் குழாய் சீரமைக்கப்படாததால் பள்ளியில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தண்ணீருக்கான மாற்று ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகமோ ஊராட்சி நிர்வாகமோ எடுக்காத நிலையில் பள்ளியில் குடிநீர் மற்றும் கழிவறைக்கு கூட தண்ணீர் இல்லாத நிலையில் மாணவ மாணவியர் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் தண்ணீர் இல்லாததால் பள்ளியில் மதிய உணவு தயாரிக்கப்படாததால் மாணவ மாணவியர் மதிய உணவிற்காக வீட்டிற்கு சென்று வருகின்றனர்.
பாப்பா எங்கே போகிறீங்க?
வீட்டுக்கு போறோம்.
ஏப்பா ஸ்கூல் இல்லையா?
ஸ்கூல்ல தண்ணி இல்ல, அதனால சமைக்கல, நாங்க வீட்டுக்கு போறோம்.
ஏன் இங்கே ஏன் தண்ணி இல்லை?
ஒரு வாரமா தண்ணி இல்ல.
இப்போ இவ்வளோ நாள் எப்படி சமைச்சாங்க?
டீச்சர் அங்க இவங்கெல்லாம் வந்து சுமந்து வந்து பிடிச்சாங்க.
இப்போ தண்ணி சுத்தமாக இல்லாததுனால சமைக்காமல் இருக்காங்களா?
ஆமா.
அப்போ சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா.
குழந்தைகளுக்கு பாத்ரூம் போகிறது கூட தண்ணி வசதி இல்லாமல் நேற்று அந்த நிலை இருந்து நாங்கள் பொதுமக்கள் சார்பாகவோ ஏன் சார்பாகவோ நாங்கள் எல்லாம் மனுக்களும் அளித்தோம். சமூக வலைதளங்கள்லையும் ரிப்போர்ட் கொடுத்தோம். நடவடிக்கை இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாம் பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கும் வந்து குழந்தைகள் வந்து வீட்டுக்கு தான் சாப்பிட போயிருக்காங்க, சமையல் பண்ணலை, தண்ணியே வரல. ஆகவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விரைந்து இதற்கு நடவடிக்கை எடுத்து கொடைக்கானல் மேல்மலை பகுதியில் உள்ள அனைத்து பள்ளிகளையும் ஆய்வு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஏழை எளிய மாணவ மாணவியரின் பசியை ஆற்றவே மதிய உணவு திட்டம் மற்றும் காலை சிற்றுண்டி திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பை சரி செய்யாததால் மாணவர்களுக்கு மதிய உணவே வழங்கப்படவில்லை என்பது அலட்சியத்தின் உச்சம் என்றே சொல்ல தோன்றுகிறது. கடந்த ஒரு மாதமாக பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்ட நிலையில் அந்த நேரத்தில் குடிநீர் குழாயை சரி செய்திருந்தால் இப்படி குழந்தைகள் பசியுடன் வீட்டிற்கு ஓடும் நிலை ஏற்பட்டிருக்காது.
மெதுவா போடா மெதுவா போ.
நேற்றைக்கும் இன்றையும் 2 நாட்களாக வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சமையல் பண்ணுறது கூட தண்ணி கிடையாது ஸ்கூலில். ரெண்டாவது பாத்ரூம் கழிவறைகளை கூட வந்து தண்ணி கிடையாது, சுத்தமாக இருக்குது. அதனால் வந்து வெளியிலேருந்து வர்ற பிள்ளைங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு இல்லாமல் படித்து தான் போகிறாங்க. லோக்கலில் இருக்கிறவங்க கூட பக்கத்தில் போய் சாப்பிட்டு வந்துடுறாங்க. அதனால் வெறும் குறைவான கம்மியான வந்து தண்ணி இருக்கிறனால ஒரு 200 லிட்டரு வந்து தண்ணி இருக்கிறதுனால இந்த தண்ணி வசதி வந்து அதிகப்படுத்தணும்.
பள்ளி நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சிந்திப்பார்களா? போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் அருண் பிரகாசுடன் ஷீபா சேனர்.